பிறர் கேலி செய்கிறார்கள் என பின்தங்கி விடாதீர்கள். முன்னேறிச் சென்று திரும்பி பாருங்கள். அவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை கேலி செய்து கொண்டு இருப்பார்கள். வாழ்க்கையில் நடந்த துன்பங்களை மறந்து விடு. ஆனால் அது கற்றுக் கொடுத்த பாடத்தை மறந்து விடாதே. சில நாள் பேசாமல் இருந்து பாருங்கள். சில உறவுகள் காணாமல் போய்விடும். சிலரின் மௌனம் திமிரல்ல, அவர்களுக்குள் இருக்கும் வலி. அழுவதற்கான காரணத்தை சொல்லத் தெரியாத வயதில் சத்தமாகவும், சொல்லத் தெரிந்த வயதில் மௌனமாக மனதிற்குள் அழுது கொள்கிறோம். உலகத்திலேயே ரொம்ப விலை உயர்ந்த விஷயம் நம்பிக்கை. அதை அடைய பல வருடங்கள் ஆகலாம். அது உடைய சில நொடிகள் போதும். வாழ்க்கையில் பல பேருக்கு நன்றி சொல். சில பேருக்கு மிகவும் நன்றி சொல். பல பேர் நம் வாழ்க்கையில் கற்பிக்க வந்தவர்கள். சில பேர் பாடமாகவே வந்தவர்கள். மற்றவர்களிடம் இருப்பதையெல்லாம் நம்மிடம் இருக்கின்றதா என்று பார்க்கின்றோம். நம்மிடம் இருப்பவை எத்தனை பேரிடம் இல்லை என்பதை பார்க்க தவறிவிடுகின்றோம். தூக்கி வீசப்பட்ட இடத்தில் மரமாக வளருங்கள். வீசியவர்களே அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு. பணம் தான் உலகம் என நினைக்கும் சிலரிடம் சொல்லுங்கள், சாகும்போது கூடவே வராது என்று.